தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல் இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு. இந்த விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடுன்ற ஒரு வசனத்தினால அநேக குடும்பங்கள் ஒருங்கிணைஞ்சு இருக்கும். சமாதானத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். ஒரு குடும்பம் மாத்திரம் சொல்ல, தேசங்கள் வரைக்கும் ஆம், ஆண்டவர் பெரிய சமாதானத்தை இந்த வசனத்துல வச்சிருக்காரு. இன்னொரு வழியில சொல்லணும்னா, நம்ம நாட்டுல பிரசித்தி பெற்ற ஒரு கொள்கை ஒன்று உண்டு. என்னன்னா, வரமுன் காப்போம். இது அரசாங்கமே அஹ், நம்ம எல்லாத்துக்கும் எடுத்துரைக்கிறாங்க, வரமுன் காத்துக்கொள்வோம்னு. ஆண்டவர் அதை தான் சொல்றாரு. ஒரு பிரச்சனை வருது, ஒரு வாக்குவாதம் வருது, உங்களுக்குள்ள பிரிவினைனா அங்கேயே விட்டுருங்க. உங்களுடைய அந்த கருத்துக்களை தேவனுடைய ஜெபத்தின் மூலம் தேவனுடைய சமூகத்துல சொல்லுங்க. ஆண்டவர் சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். தேவையில்லாத வாக்கு வாதத்தை விட்டு விடுங்கள். தேவன் இதை விரும்புகிறார், கட்டளையிடுகிறார்.